வர வரவே
ம் ஆளை ஏத்து ஏத்தாதே வரவே நீ வர வயசு வர கலகலமா சீரியஸா வயிறு வேற வலிக்கிற மாதிரி அதுதான் ஒரு வார்த்தை கேட்குது. அந்த பாட்டாய் போட்டு விடுப்பா.
எந்த பாட்டு எதுல பேசுறீங்க?
உன் ஃபோனில் எது? கனியே உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
கையில் வாங்க, ரெண்டு கையில் வாங்க, துணி விட்டுரு.
ம்.
கண்ணை மூடு.
எப்படி முடியுது?
என்ன பிரச்சனை ரெண்டு கையும் தரணும்.
ம்
ம் கொடுங்க, கொடு கொடு.
மேலே வச்சிரு,
அந்த மண்ணுக்குள்ள
இந்த சைடில் வச்சு.
ம்
போராட்டம் தான் மிஞ்சிச்சு. விலகுதா?
ம்.
நித்த நித்தம் ஒவ்வொரு நாளுக்குள்ளும் அவ்விடத்தில் ஒரு நாள் கடக்கிறதே ஒரு யுத்தம் கடக்கிற போல் உள்ளது.
ம். ம்.
ஆமா இல்லையா?
ஆமாம்மா.
அது மட்டுமல்ல, அவ்விடத்தில் நல்மாரியாக ஒன்று உறங்குவதும் அல்ல.
ம். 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 ம்.
விலகுதா?
ம். புரியுதுமா.
மனக்குறையோடும் கண்ணீரோடும் தான் அவ்விடத்தில் நீ உறங்கிக் கொண்டிருக்க.
ம். ம். ம்.
என் கனி ஒன்று உன்னிடத்தில் கொடுத்தேன், அக்கனியை அழைத்து வா என்று நீ அழைத்து வர அல்ல.
ம். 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 எடுத்துன்னு வரேம்மா, தரேம்மா. நான் ஒரு நூறு டைம் வந்து வச்சு பேசிக்கிறேன்.
அது நாள் கடந்ததுக்கு அப்பாற்பட்டு அக்கனியை அழைத்து வந்து அதில் என்ன பலனடி கூறு.
ம். ம். அது மாதிரி செய்கிறேம்மா. நான் ஒரு வாட்டி வரேம்மா. என்னால் வர வைக்க முடியும். நீ வர வச்சிருக்கணும். என் வீட்டில் பிரச்சனைனால அந்த கனியை நான் எடுத்துன்னு வர முடியாமல் போயிடுச்சு.
நீ அக்கனியை உன் கையில் எடுத்து நான் நாடி செல்ல வேண்டும் என்று நினைத்தால் உனக்கு வழி புகுத்து கொடுத்திருப்பேன்.
ம். ம். ம்.
நீ அக்கனியை அதை உதாசீனமாக நினைத்து கொண்டான்.
ம். நான் அதை செய்கிறேம்மா. என்னால் நீ வர வைக்கல, அன்னைக்கு பிரச்சனை இருந்தது, என்னால் வர வரவே முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை இல்லையே, வாய் குத்து பேச மாட்டேன்றாரு, நம்ம நினைவே இல்லாமல் இருக்கிறாரு, எதனால?
அவன் பருகுவது இப்ப சிறிதல்ல, விலகுதா?
ம் புரியுதுமா.
அவன் சக்திக்கு மிந்தி பருகிக் கொள்கிறான். அவ்விடத்தில் முப்பெரும் சரியல்ல,
எதனால அது மாதிரி இருக்கிறாரு? அதுக்கு தான் உன்னை நாடி வந்திருக்கிறேன். நீ தான் சொல்லணும், நீ தான் சரி பண்ணணும்.
முப்பெரும் சரியல்ல.
ம்
அவன் இல்லத்தை விட்டு அடியெடுத்து வைப்பதாலும் அவ்விடத்தை விட்டு அழைத்து செல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இல்லத்தில் இருக்கும் போதே அவனை அழைக்கிறார்கள், வான் வெளி சென்று வருகலாம் என்று. ஆனால் இல்லத்துக்குள் வருவது நன்றாகவே வர அல்ல.
ம் ஃப்ரெண்டுங்களா யாரும் வெளியால யாருன்னு தெரியல, நீ தான் புத்திமதி
அவனுடைய
ம் ம் அப்படின்னா தெரியலையே எனக்கு. தோழ நான் தானே நூறு வீடு பண்ணுவேன்.
நண்பன்,
சீட்டு போட்ட ஒரு இடத்துல அந்த பணத்தை நீ தான் வர வைக்கணும்னு சொல்லிட்டு தான் உன்னாண்ட வந்தேன். அதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. நீ தான் வர
நான் அக்கனியை அழைத்து வா என்று கூறினேன், நீ அழைத்து வரவில்லை.
வரேம்மா, எத்துன்னு வரேம்மா, நீ தாம்மா பார்க்கணும். அதுக்கு தாம்மா உன்னை நாடி வரேன்.
இந்த எட்டு வரணும்.
இக்கனியை அவன் கையில் கொடுத்து, விலகுதா?
ம் ம் புரியுதும்மா.
இதை அவன் கையில் கொடுத்து, அல்ல என்றால் அவன் உறங்கும் போது அவன் தலையடியில் வைத்து இக்கனியை அழைத்து வர வேண்டும்.
ம் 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 ம்
இதை ஐந்து நாட்களுக்குள் என் கையில் வந்து சேர வேண்டும்.
ம் அது அதே மாதிரி செய்கிறேம்மா. எனக்கு அந்த காசு வர வரணும், வர வைக்கணும், நீ தான்.
அக்கனியை அழைத்து வந்தால் மட்டும்தான் அவ்விடத்தில் என்ன நடக்குது என்பதை நான் உகுத்துக் கொள்ள முடியும்.
ம்
அப்பாற்பட்டு நான் உனக்கு அளிக்கிறேன்.
ம் புரியுதுமா.
விலகுதா?
ஓ, சொத்தால பிரச்சனை, ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. சொத்து அங்கே பிரச்சனை எங்கள் பேரில் தான் இருக்குது.
நீ எதையும்
ம்
நான் கூறுகிறேன்.
ம்
இக்கனியை வைத்து அழைத்து வா, உனக்கு அனைத்தும் நான் விளக்கி தருகிறேன்.
சரிம்மா, வாங்கிக்க.
அது ரொம்ப மன கஷ்டத்தோட வந்துருக்குறேம்மா. எனக்கு அதுக்கு என்ன தீர்வுன்னே எனக்கு தெரியலையே. எங்கள் பேரில் தான் எழுதி வச்சுக்கிறோம். ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அங்கே.
அதை தானடி நான் கூறுகிறேன்.
ம்
என் கனி உன் இல்லத்துக்குள் சென்றால்தான் அவ்விடத்தில் என்ன நடக்குது என்பதை நான் உகுத்து கொள்ள முடியும்.
ம்
அல்ல என்றால் என்னால் உகுத்து கொள்ள அல்ல.
ம் பாப்பாவுக்கு எப்போ மேரேஜ் பண்ணலாம் அதுவும் சொல்லு. இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எப்படி வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க? ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு.
நான் என்ன கூறுவது?
ம்
அம்மா, அந்த கனி வீட்டுக்கு போயிட்டு வந்தால் தான் சொல்ல முடியும்.
சொல்லுவாங்க.
ஆமாம், அதுதான் விஷயமே.
அவன் கோயிலாண்டே அதான் போயிடுச்சு.
அந்த மண்ணில் என்ன நடக்குது என்பதை நான் உகுத்து கொள்ள வேண்டும்.
ஏற்கனவே ஏற்கனவே ஒரு கனி கொடுத்தாங்கல்ல, கொடுத்து அதை எடுத்து வீட்டாண்ட எடுத்து வந்து கூட.
ஆ அப்போ அப்படிதான் போச்சு.
அப்பாற்பட்டுதான் நான் உனக்கு அளிக்க முடியும்.
சரிம்மா, சரி சரி.
விலகுதா?
வர நீ வர வைக்கலையே என்ன, நீ வர வைக்கலையே.
நான் தீர்வு கொடுக்க முடியும்.
நீ அதுக்கு உண்டானதை நீ தான் பார்த்துருக்கணும்,
அன்னைக்கும் வீட்டுல பிரச்சனைனால தாம்மா நான் வரலையே.
அதை நீ முயற்சி செய்ய வேண்டும்.
ம்
நீ தான் பண்ணியிருக்கணும்மா அதை.
ம் புரியுதும்மா.
விலகுதா? உன்னை என் மகள் நேற்று போராடி உன்னை அழைத்தாள்.
ம் ம் ஆமாம்.
ஆமா இல்லையா? அது அப்பாற்பட்டது. அதுபோல் உன் மனதில் தோன்றினால் நீ இவ்விடத்துக்கு வர உனக்கு விடை கிடைக்கும்.
ம் இந்த கனி எடுத்து போயிட்டு மூணு நாள்ல எடுத்துட்டு வந்து பார்க்கலாமா?
அஞ்சு நாள் வச்சுக்கணும்.
ஐந்து நாட்கள், ஐந்து நாட்கள் உட்பட்டு என் கையில் வந்து சேர வேண்டும்.
ம் ம் புரியுதும்மா.
விலகுதா? சென்று வா.
இப்போ அவர் ஹாஸ்பிட்டல் மூலியமா பார்க்கலாமா எப்படி? இந்த கனியை வச்சு தான் சொல்ல முடியும் சொல்ல வரீங்க நீ. எனக்கு அதுக்காக தான் கேட்கலான்னு
அக்கனி
ம் ம் ம்
ஓடி வந்தேன்.
அக்கனி அழைத்து வந்தால் மட்டும்தான் அவன் எந்த திசையில் இருக்கான், எவ்வாறு கொண்டிருக்கான் என்பதை நான் முகுத்து கொள்ள முடியும்.
சரி சரிம்மா சரிம்மா, நான் சொல்கிறேம்மா சொல்கிறேம்மா. சரி,
ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு போராட்டமாகுது. நீ அஞ்சு நாள் வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு நிமிஷத்துல இன்னைக்கு ஃபுல்லா சாப்பாடு கூட கிடையாது அவருக்கு.
நான் என்ன செய்வது? கூறு
ம்
அந்த கனி வீட்டுக்கு போயிட்டு வந்தாதாம்மா,
கூறு.
ம் உன்னை நாடி வந்து
எதுவுமே போயிட்டு வராமல் எனக்கு.
அல்ல என்றால் மூன்று நாளில் அழைத்து வா.
நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும். ம் சரிங்கம்மா, புரியுதும்மா.
விலகுதா?
சரி, ஆ
அதை தாமதப்படுத்தக்கூடாது.
சரிம்மா சரிம்மா.
என் சாம்பலை கொடு, நன்றாக இருக்கிறார்.
ம் ஒட்டு வச்சுக்கம்மா, ஒட்டு.
உன் குறையை நான் தீர்த்து தருகிறேன். அக்கனி வைத்து அழைத்து வா. இக்கனியில் உகுத்திருக்கேன்.
ம் சரிம்மா.
இதை நாளை அந்தி சாய்ந்து என் மகளிடத்தில் அறிந்து கொள்.
ம் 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 சரிம்மா.
விலகுதா?
ம் சரிம்மா.
சாம்பலை கொடு.
அம்மா எனக்கு அது பழம்.
ம் அம்மா
சிறு கனி கொடு.
அம்மா பழம் பிஞ்சு.
இக்கனியை இரண்டாக வகுந்து கொள்.
ம் ம் ம்
வகுந்து கொண்டு நீ எவ்வாறு பயன்படுத்துவையோ அது போல பயன்படுத்திக்கொள்.
ம் சரிம்மா.
விலகுதா?
ஆ சரிம்மா.
சென்று.
அம்மா அம்மா பூஜை
இப்போது கனி செல்லக்கூடாது.
சரிம்மா. தனி செய்கிறதுல ரெண்டு பேரால கஷ்டமாகுதும்மா.
நீ என் மயானத்தில் அவ்விடத்தில் நீ கனி குற்றும் போது அவ்விடத்தில் நீ உகுத்து குற்றிருக்க வேண்டும்.
ம் ம்
விலகுதா?
இப்போ எப்படிம்மா பண்ணுறது?
அதை நீ வசிக்கும் இடத்தில் அவ்விடத்தில் என் சூலத்தில் கொடு.
ம் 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 சரிம்மா.
விலகுதா?
சரிம்மா.
சென்று.
நாளைக்கு கூட வாங்கம்மா.
குறையில்லை. அந்தி சாய்ந்து
ம் சரிம்மா.
நன்றாக.
கீழே ஊந்துச்சு மஞ்சள்.
ம் நீ நினைத்ததை நான் நல்படியாக முடித்து கொடுத்தேன்.
சரிங்க.
விலகுதா?
ஆமாம்.
நீ குறை என்று அதை சாதிக்கவே முடியாது என்று நினைத்தாய்.
ம். ஆமாங்க.
ஆமல்லையா?
ம்.
அதை நான் உன்னை சாதிக்க வைத்து அவ்விடத்தில் உன்னை நான் பெருமை சேர்த்து வைத்திருக்கேன்.
ம். இல்லை, அங்கே போய் நல்லபடியாக இருக்கா இல்லையா?
விலகவில்லை,
இல்லை, அங்கே போய் எனக்கு சக்ஸஸ் வெற்றி கிடைக்குதாம்மா?
குறையில்லை.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
விலகுதா? இவ்விடத்தில் நான் நன்மை சேர்த்தால் அவ்விடத்திலும் நன்மை சேருமடா.
சரிம்மா.
இக்கனி உன்னிடத்தில் வைத்துக்கொள்.
என் உடல்நல கொஞ்சம் பாதிப்பு இருக்குமா.
உனக்கு இவ்விடத்தில் உள்ளது.
ஆமாங்க, இப்போ கூட வலிச்சுன்னு தான் இருக்குது.
விலகுதா?
ஆமாங்க.
நீ வைத்தியரிடம் செல்.
சரிங்க.
ஏனென்றால் கருமமாகப்பட்டு தீட்டு கொடுத்தால் நான் தீட்டு தருவேன்.
ம். சரிங்க.
இது உடலிலே ஏற்பட்ட நான் என்னால் செய்ய இயலாதடா.
ம். சரிங்க. சரி, வேறு ஒரு தொழில் நான் ட்ரை பண்ணிருக்கேம்மா. இது பண்ணின்னு தான் இருக்கேன். அது சைடாக எதனா பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அது எனக்கு வெற்றி கிடைக்கணும். வெற்றி.
கரெக்டாக வருது.
சிறு முயற்சி செய்தால் உனக்கு வெற்றி உண்டு.
சரிங்க.
விலகுதா?
சரிங்க.
ஆனால் சிறிது போராட வேண்டும்.
ம்.
போராட்டத்துக்கு அப்பாற்பட்டுதான் உனக்கு அது கிடைக்கும்.
சரி சரி.
என் சாம்பலை கொடு.
ம். இது பாதுகாப்பு வச்சுருக்கீங்க சார்.
உன்னிடத்திலே இருக்க வேண்டும். நீ நினைத்ததை சாதித்து நிற்பாய்.
சரி. சரிங்க. ம் ம்.
நன்றாக உள்ள கனி ஒன்று. இக்கனியை இந்த மண்ணில் இருந்து இவ்விடத்திலிருந்து செல்வதற்கு முன்பு இக்கனியை உன் மாங்கலட்டவனை சுற்றி என் முன்பு கொடு.
ம். ம். சரிங்க.
விலகுதா?
ம்.
ஏனென்றால் அவனை நான் உயிர் காற்று கண்டத்திலிருந்து நான் மீட்டு அழைத்து வந்தேன்.
ம். ம். சரிங்க.
விலகுதா?
சரி, வீட்டுக்கு இப்போ கிளம்ப சொல்லக்கூடாதுங்க.
இங்கே இங்கே இங்கே.
இன்று இவ்விடத்தில் இருந்து அடியெடுத்து வைப்பதற்கு முன்பு இக்கனியை சுற்றி இவ்விடத்திலேயே கொடு.
ஆ, சொல்லுங்கள். ம். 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 சரிங்க.
விலகுதா?
ம்.
இதை அவன் கால்களால் கொடுக்க இயல.
ம். ம்.
இதை உன் கைகளால் உடைத்து இரண்டாக வகுந்து போ.
ம். ம்.
ம்.
சரி.
குழந்தைக்கிறாங்க நாங்கள் முக்கியமாக நாங்கள்.
கனி ஒன்று கொடு.
குழந்தைங்க வந்து என்னுடைய நாள் போயினுக்குது, ஒன்றுமே செட் ஆகலை.
ஆ, சத்த ஆடை கொண்டாந்துக்கிறாங்க. ம் பாருங்க.
அவன்
ம்
ம்
மனதில் ஒன்று உள்ளதடா,
ம்
ம் ம்
விலகுதா? ஆனால் சற்று உறவாடி கொண்டிருக்கிறான்.
ம்
ம்
விலகுதா?
ம்
ஆனால் வாய்ப்பேச்சோடு தான் உள்ளது, மற்றபடி
ம் ம்
ம்
எந்த ஒரு செயலும் அல்ல.
ம் அதுதாம்மா பாதுகாப்பு நீ தாம்மா
ம்
அதுவே சாத்திகமாகுமா இல்லை வேறு எதுனா இதாகுமா?
இருக்கணும்.
அது வேணாம்
ம் ம்
அதை இருவருக்குமே
ரொம்ப
ம்
மனம் அல்ல.
ம்
ம் சரி.
விலகுதா?
ம் ம்
அவனுக்கும் மனம் முடிக்கணும் என்ற எண்ணத்தில் அவன் பழக அல்ல.
ம்
ம் சரி.
விலகுதா?
ம் ம்
அவன் சற்று எவ்வாறு கூறியது, அதை நாள் கடத்தவும் நேரம் கடத்தவும் தான் அவன் உறவாடி கொண்டிருக்கான்.
ம் சரிம்மா, வேறு இடத்துலனா உன் ஆ
மனம் முடிக்கணும் அன்று அல்ல.
ம்
சரிம்மா, அந்த இடம் தான் சரி செட் ஆகலை. வேறு எதனா உன் மூலிமா உன்னுடைய இது அருளால் வந்து அந்த பையனுக்கு எதனா நடக்கணும் இல்லைம்மா? ம்
வாசினின்ற பொண்ணுனா கிடைக்குமா?
இக்கனியை கொடுத்து என் மகளிடத்தில் அவளுடைய பேரும் உச்சரித்து,
ம் ம்
ம்
ம் ம்
விலகுதா? அவள் பிறந்ததையும் உச்சரித்து கொடு. அவள் உனக்கு விளக்கம் கொடுப்பாள்.
ம் சரிம்மா.
விலகுதா?
ம் என்னம்மா சொல்கிறாங்க சொல்லுங்க.
அம்மா உன்னோட சொல்லுமா, அவனுக்கு புரியல.
அக்கனியை
ம்
ம்
என் மகளிடத்தில் கொடுத்து,
ம்
ம்
விலகுதா?
ம்
சரிம்மா.
அவள் மனதில் இருக்கும்
ம்
ம்
அந்த மங்கை உடைய
ம்
ம்
பேரை உச்சரிக்க சொல்.
ம்
ம்
அவள் பிறந்த நேரத்தையும் உச்சரிக்க சொல்.
ம்
ம்
புரியுதா? அந்த பொண்ணு பேரும் சொல்கிற சொல்ல சொல்கிறா போல்.
விலகுதா?
ம்
ஆ ஆ
என் மகள் சாத்திக்கும் ஆகுமா ஆகாதா என்று கூறுவாள்.
ம் நிம்மதியே இல்லை,
சரி, குறி முடிஞ்சிட்டு பிறகுமா?
அப்பா பேர் நாகராஜ், பொண்ணு பேர் வந்து அப்பா பேர் நாகராஜ், பொண்ணு பேர் ஆசினி.
தூக்கமே இல்லை சாமி.
என் மகளிடத்தில் கூறு, அவள் விளக்கம் கொடுப்பாள்.
இப்போ இல்லை, சாமி கிட்ட இல்லை, முடிஞ்சிட்டு பிறகு அந்த அம்மா கிட்ட சொல்ல
ம்
ம்
சொல்கிறாங்க பார்க்குறீங்களா?
சரிம்மா.
விலகுதா?
ம்
ம் ம்
ஏனென்றால் அவனுக்கு நேரம் கூடி வந்துவிட்டது,
ம் ம்
ம்
இனி தடை இருக்காது.
ம்
விலகுதா?
சரிம்மா.
பல நாட்களுக்கு அப்புறம் இப்போது ஒரு மங்கை வந்திருக்காள் என்றால் அவனுக்கு நேரம் நன்றாக உள்ளது.
ம் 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 சரிம்மா.
விலகுதா? நீ முயற்சி செய்தால் அவனுக்கு மார்க்கம் ஒன்று.
சரிம்மா.
சரிம்மா. என் பேத்தி தனியாக சொன்ன வரக்கூடாதுன்னாங்க.
நிம்மதியே இல்லை, ஒரு ரொம்ப நிம்மதி இல்லை,
வீட்டில் நிம்மதி இல்லை இவர்.
அவன் மனதில்
ரொம்ப.
ம் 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 ம்
விலகுதா? குழப்பங்கள் அதிகமாக உள்ளது. அவன் மீண்டு வந்ததை நினைக்க அல்ல, திரும்பவும் நான் எப்படி மீழ்க போகிறேன் என்ற நினைப்பு தான் அவன் மனதில் உண்டு.
ம் ஆமாம்மா.
ஆமல்லையா என்று நினைத்துக்கொள்.
ஆமாம்மா.
அவர் என்னென்னமோ சொல்கிறாரும்மா.
விலகுதா?
அவரால் சொல்ல முடியல நேற்றுக்கு.
அவனுக்கு இனிமேல் தான் மண்ணில் வாழவே மனம் அல்ல.
ம் ம்
ஆமல்லையா என்று அறித்துக்கொள்.
ம் கண்டிப்பாக
ஏனென்றால் இதை குறையாக நினைக்கிற, இது குறையல்ல. உன் உசுரை காற்று கொடுத்தேன். இது இருந்தால் எவ்விடமும் செல்லலாம்.
நிம்மதி இல்லை. இது போல் இது போல் ஆகி போச்சுனான்னு ஒரு
அது
அதனால் குறை அல்ல.
இது இருக்குது.
அழுதுனே இருக்கிறாரு. மத்தியானம் சாப்பிட கூட முடியல.
ஆனால்
நான் பண்ணி போட்டேன்.
ம்
நீ மாண்டிருந்தால் உன்னால் என்ன செய்ய இயலும்?
ம்
உன் இல்லறமே இன்று நன்றாக அல்ல.
போயிட்டே இருப்பாங்க.
ஆமல்லையா?
ஆமாம்மா.
நீ போய் அந்த வேலை செஞ்சேன்னா கடிப்பாங்க.
ஆனால் அவனை அறிந்த வைத்தியரும் அவன் பிழைக்க இயலாது என்றுதான் கூறினான்.
ம் ம்
ஆமல்லையா?
ஆமாம்மா.
நீ பார்த்த டாக்டரு முடியாது அப்படியே
சுற்றுவத்தில். ஆமாம்.
அல்ல, அவன்
சொன்னாங்க. ஆ
ம்
பிழைக்காது என்றுதான் கூறினான்.
சரிம்மா
ஆனால் நீ இட்ட கண்ணீர் நான் உனக்கு பிழைக்க வைத்து கொடுத்தேன்.
ம்
விலகுதா? உசுரை காத்தவள் அவனை காக்க மாட்டானா? கூறு.
அவங்க இருக்க சொல்லிதாம்மா நாங்கள் இது போகிறோம்.
குறையில்லை.
ம் ம்
அவன் மனதில் எந்த தீங்கும் நினைக்க கூடாது. நன்மை நினைத்தால் அந்த இல்லத்தில் நன்மை நடக்கும்.
அவரு
தீங்கு நினைத்தால் அந்த இல்லத்தில் ஒரு நன்மையும் நடக்காது.
அவர் காலையில் எழுந்து சாப்பிட்டு ப அதாவது அதை பற்றியே தான் வேறு பற்றி நினச்சிக்கினே திட்டின்னு இருக்கிறாருமா. அது போல் இருக்கக்கூடாதும்மா வீட்டில்.
அவன் விழுவதிலிருந்து அவன் சாயும் வரைக்குமே அவன் நினைப்பது ஒரே நினைப்புதான்.
ஆ ம் ம்
நான் ஏன் மண்ணில் இருக்க வேண்டும்?
அதேதாம்மா.
நான் இருப்பதை விட இழப்பதே மேல் என்று நினைக்கிறான்.
ம் ம் ம்
அவன் இழப்பதற்காக நான் அவனை காத்து கொடுத்து அழைத்து வந்தேன். கூறு கூறு.
யார் வாங்குறாங்க எனக்கு சொல்லுங்கம்மா. உ- உங்களை விட்டா அவரை விட்டா யாருமே இல்லை எனக்கு.
அதை அவன் புத்திக்கு திகட்டவில்லை.
ம் ம்
அவன் புத்திக்கு திகட்ட வேண்டும். நீ நன்றாக உள்ளம்போது என் மகனிடத்தில் அழைத்து வந்து அவனை ஆலோசனை கூற சொல்.
ம் ம் சரிம்மா. எங்கே வரக்கூட முடியல, அப்படியே கவுந்து வச்சு பத்துக்கிறாருமா அப்படியே.
அவனை அழைத்து வா.
ம் ம் ம்
விலகுதா? அவள் நன்மை கூறி அவனுக்கு விளக்கத்தை கொடுப்பாள். இப்போது நான் கூறினால் அவனுக்கு இயலாது.
ம்
சரிம்மா சரிம்மா.
சென்று வா.
ம்
இந்த கனியை பேசி வந்து கொடுக்குறேம்மா.
ஆம்,
ம்
என் சாம்பலை கொடு.
ம்
இந்த பேரன் இந்த ஆடை எடுத்துட்டு வந்தோம்மா.
அதுக்கு இப்போது அவசியம் அல்ல.
ம்
ம்
நன்றாக உள்ளாயது.
பாப்பா கீழே போட்டுறாதான் அம்மா கையில் கொடுக்கணும்.
என்ன சொன்னாலும்
இருந்து உடனே. ஆமாம்.
நீ சென்ற இடம் உனக்கு சாத்திகமாகனதா?
இல்லைம்மா.
நீ இன்னும் அதை
ம்.
அந்த அம்மா இருக்கிறாங்க அதான்
ம்.
பயன்பட்டு கொண்டு தான் இருக்காய்.
பக்கத்துல
ம். ஆமாம்.
ஆமல்லவா?
ஆமாம்.
உன் பயணத்தை நீ இன்றும் முடிக்க அல்ல,
ஆ ஆ அவங்க
ம்.
தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
விட மாட்டாங்க.
ம். ஆமாம்மா.
காய்ச்சி அடிச்சு பாரு அப்படியே.
ஆ அவங்க
பாப்பா பத்துன்னுக்குறான்.
முன்னுக்கு பின்னுக்கு பசங்க.
ஆ கரண்ட் எல்லாம் ஏந்துப்பான்.
இக்கனியை உன் கையில் வைத்து கொண்டு அம்மா நன்மை சேர்ச்சி எனக்கு நல்மாரியாக முடித்து கொடம்மா என்று நினைத்து கொண்டு அவ்விடத்தில் உறவாடடா.
ம். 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 ம்.
உனக்கு ஒரு நல் பதில் வந்து சேரும்.
அவ இடத்துக்கே போகணுமா? இல்லை வேறு? ம்.
நீ கையில் வைத்துக்கொண்டு உறவாடு,
ஒரு வார்டுனா எப்படிம்மா அவங்கக்கிட்ட போய் பேச சொல்கிறியா இல்லை வீட்டிலே
சரி.
தொலைபேசியில் உறவாடு.
ஃபோன் மூலிமா அவங்க பேச சொல்கிறியா?
தொலைபேசி. ம். அவங்க
உறவாடினால் உனக்கு
ம்
அவங்களே முடியும். ம்.
நல்பதில் வந்து சேரும்.
இல்லை, அந்த பொண்ணே பார்க்கணும், இல்லை வேறு பொண்ணு பார்க்கணும்?
நான் கூறுகிறேன் அல்லவா, உனக்கு ஒரு முடிவு ஒன்று வந்து சேரும்.
ம். ம்.
அதுக்கு அப்பாற்பட்டு அது சாத்தியம் ஆகுமா ஆகாதா என்பதை நீ தொடர்ந்து கொள்.
ம். சரிங்க. இல்லைம்மா, இப்போது அது சாத்தியமாகுமா, இல்லை வேறு பார்க்கணுமா அப்படின்றது.
அவர் மனதில் சிறு குழப்பம் ஒன்று உள்ளது.
ம். ஆமாம்.
விலகுதா?
ஆ.
அதனால் உனக்கு நாள் கடத்துகிறார்கள்.
ம்.
மற்றபடி கொடுக்கக்கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்கு அல்ல.
ம். ஆமாம்.
அவங்கள் மூற்றது ஒரு இடத்தில் நாடத்துக்காக அவர்கள் அவ்விடத்தில் அவர்கள் தாமதமாக உள்ளார்கள்.
ம். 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 சரி.
விலகுதா?
ம்.
அதனால் உனக்கு நாள் கடத்துகிறார்கள்.
ம்.
நீ உறவாடினால் உனக்கு அவர் கொடுக்கிற பதில் உனக்கு அது அறியும்.
ம். ம். ம்.
அது சாத்தியம் ஆகுமா ஆகாத? ஏன்னா குறை இருந்தால் நான் சாத்தியம் ஆகாது என்று கூறுவேன்.
ம். ம். ம்.
விலகுதா?
சரிங்க.
குறை அல்ல, அப்போது நான் சாத்தியம் ஆகாதுன்னு என்று எப்படியடா கூற முடியும்?
ம். சரிங்க.
அதனால் உன் மனதுக்கு நல்மார் தோன்றினால் அதை பயன்படுத்திக்கொள், அல்ல என்றால் அப்பாற்பட்டு விட்டு நீ உன் பயணத்தை தொடங்கு.
ம். ம். சரிங்க.
விலகுதா?
ம். ம். அப்புறம் சின்ன பையனுக்கு தினேஷ்.
முதல் இவை முடித்துக்கொள்.
ம். ம். ம்.
விலகுதா?
சரிங்க.
அப்பாற்பட்டு அதுக்கு நான் முடித்து தருகிறேன்.
சரிங்க.
சாம்படை சென்று வா. எனக்கு.
ம் ஆ பானகம் சாப்பிட்றியாம்மா? ஆ பானகம் தான் இருக்குதும்மா. நான் எதுவும் எடுத்துன்னு வரலம்மா இங்கே. இல்லை இளநீர் சாப்பிட்டு போ. இந்தாம்மா.
அம்மா, அம்மா அது கரெக்டாக நம்பர்.
ம். ஆ ஏய்.
பாரு.
ஆனா லஞ்சம் பண்ண
ம் வரும் வரும்.
ம் ஆள் ஏத்து இது ஏத்தாதே வரவே நீங்கிற வயசு வர கலகலமா சீரியஸா இது வேற வழியில அதுதான் ஒரு வார்த்தை கேட்குது. எனக்கு பாட்டாக போட்டு விடுப்பா.
எந்த பாட்டு எப்படி பேசுறீங்க?
உன் ஃபோனில் எது?